நாம் பார்க்குறது நம்ம சேலம் குகை பகுதியில் ஒரு அற்புதமான கார் பார்க்கிங் வசதியுடன் வடக்கு திசை வீடு. வீட்டோட விலை 1,30,00,000. இதுதான் போர்ட்டிகோ. எல்லாமே தேக்கில் பண்ணியிருக்காங்க. குகையில் பொறுத்தவரையிலும் அப்போ தேக்கு தான் யூஸ் பண்ணாங்க. உங்களுக்கு ஓப்பன் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹால், அற்புதமான ஹால், கபோர்டு ஒர்க்கு தேவையான அளவுக்கு பண்ணியிருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் 4 ரூம் இருக்குது. இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்.
You and me just know how it feels when we're falling. Say what you wanna
இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்,
I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning.
Kitchen. மொத்தம் இந்த வீடு 2 மாடிங்க.
We can do nothing, do nothing at all.
1280 சதுரடிங்க. 1,30,00,000ங்க. இங்கே ஒரு கார்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குளிக்கிறது டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பக்கம் இருக்குங்க. இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூமுங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க.
Say what you wanna say to me now. I wanna wake up with you.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி ரோட்டில் இருக்குங்க. 40 அடி ரோடு வசதி கொண்ட இடங்க. குகையில் பார்த்தீங்கன்னா 40 அடியெலாம் கிடைக்கிறது பெருசுங்க. நாம் இப்போ மாடிக்கு போகிறோங்க. மாடியில் இங்கே ஒரு ஹாலுங்க. இது ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம் பாருங்க. இங்கே துணி காய போகிறதெல்லாம் இங்கே பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு கிச்சன் இருக்குங்க. மேலே ஒரு கிச்சன். தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க. 1,30,00,000 சொல்லியிருக்காங்க விலை. தெளிவாக கேட்டுங்க. 1,30,00,000ங்க.